வணக்கம் நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டம் எட்டியிருக்க நிலையில அதிமுக கூட்டணியில பாமக இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 7 மக்களவை தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை பதவியும் பாமகவுக்கு கொடுக்கறதுக்கு அதிமுக தரப்பு முன் வந்திருக்கிறதா சொல்லப்படுது. அந்த மாதிரி கொடுக்கும் 7 தொகுதிகளை 1-2 தொகுதிகளை தனி தொகுதிகளா கேட்டு வாங்கி அங்க பாமக சார்புல வேட்பாளர் நிறுத்தப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா சிதம்பரம் தொகுதியில விசிக தலைவர் திருமாவளவன் எதிர்த்து பாமக தரப்புல வேட்பாளர் களமிறக்கப்படலாம் அப்படிங்கிற தகவலும் கசிஞ்சிருக்கு. அதே போல விழுப்புரம் தனி தொகுதியிலும் பாமக நேரடியா களம் காண விரும்புறாங்க. இதற்கு காரணம் டாக்டர் ராமதாஸ் அவர்களோட தைலாபுரம் தோட்டத்தை உள்ளடக்கிய விழுப்புரம் மக்களவை தொகுதியில பாமகவை சேர்ந்த ஒருத்தர் எம்பியா இருக்கணும் அப்படிங்கிற கணக்குதான். தர்மபுரி, ஆரணி, சிதம்பரம், விழுப்புரம், அரக்கோணம், சேலம், கள்ளக்குறிச்சி ஆகிய 7 தொகுதிகளில் பாமக போட்டியிடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. 2019 ஃபார்முலாவை கைவிட்ட பாமக கடந்த 2014 மற்றும் 2009 மக்களவை தேர்தல் ஃபார்முலாவை மீண்டும் கையில் எடுத்திருக்கிறதா தெரியுது. 2014ஆம் ஆண்டு 2 தனி தொகுதிகள்ல பாமக போட்டிட்டாங்க. மீண்டும் அதே போல இந்த முறையும் 2 தனி தொகுதிகள்ல போட்டிடுறதுக்கு ஆர்வம் காட்டி வராங்க. இன்னும் ஓரிரு வாரங்கள்ல பாமக தன் கூட்டணி பற்றிய நிலைப்பாட்டை அதிகாரப்பூர்வமான முறையில அறிவிச்சிடுவாங்க. இந்த சூழல்ல இன்னமுமே பாஜக தன் முயற்சிகளை கைவிடாம பாமகவை தங்கள் பக்கம் அழைச்சிட்டு போறதுக்கான வேலைகளை ஈடுபட்டு வராங்க. ஆனா சி.வி. சண்முகமும் மீண்டும் பாமகவை அதிமுக பக்கம் அழைச்சிட்டு போறதுக்கான முயற்சிகள்ல முழு மூச்சா ஈடுபட்டிருக்காரு. இதனால பாமகவுக்கு கடும் டிமாண்ட் ஏற்பட்டிருக்கு. இதற்கு காரணம் வட மாவட்டங்கள்ல பாமகவுக்கு இருக்கக்கூடிய நிலையான கணிசமான வாக்கு வங்கி தான். தேர்தல் தேதி அறிவிச்ச ஓரிரு நாட்கள்ல பிரச்சாரம் தொடங்கும் வகையில பாமக தரப்புல பரப்புரை பயண நிகழ்ச்சி நிரல் முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டு வருது.